ராசிதமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் மாத ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 12 ராசினருக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேசராசினருக்கு இந்த மாதம் ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த மாதம் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களோட பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவு பண்ணாமல் அடுத்த மாதம் நீங்கள் அதை வந்து செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் இந்த மாதம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாவோ இல்லை கூட்டு தொழிலோ நீங்கள் பண்ணும் பொழுது அதில் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்றது நல்லா சிறப்பாக இருக்கும். திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமான முடிவுகளை எடுங்க. அதே போல இந்த மாசம் பார்த்தீங்கன்னா விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தேவையில்லாத விரயங்களை தவிர்த்துட்டு சுப விரயங்களா நீங்க மாற்றிக்கொள்வது நல்லது. கோயிலுக்கு போவது, ஆன்மீக சுற்றுலா போறது, அது மாதிரியான விஷயங்களை நீங்க பண்ணும்போது தேவையில்லாத பண விரயங்களை நீங்க தவிர்த்துக்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நீங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கு கொடுக்குங்க. சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறு சிறு தடைகளை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள் மூலியமாகவோ அல்லது உங்களோட மேலதிகாரிகள் மூலியமாகவோ சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட போட்டி போட்டுட்டு போறதை விட்டுட்டு நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் வரக்கூடிய லாபங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருசா வர மாதிரியான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்து ஆசையை காமிச்சு அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால பெரியதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை இந்த மாசம் கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கலாம். ரிஷபராசினர் இந்த மாதம் நீங்க மகாலட்சுமி தாயாரை தாமரை மலர்களால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வரும்போது பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாசம் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். மிதுன ராசினர் இந்த மாசம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல பாத்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாவோ பணவரவு மூலியமாகவோ இல்ல சகோதரர் மூலியமாகவோ எடுக்கக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் நீங்க காலதாமதமா பண்ணும் பொழுது சிறப்பா இருக்கும். இந்த மாதம் நீங்க அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ அல்லது பொருட்கள் மீது பணத்தை போடுறது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க. எதிரிகளால உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொஞ்சம் வார்த்தைகளை விடுறதை கவனமாக வார்த்தை விடும்பொழுது நாம இந்த பிரச்சனைகளிலிருந்து சமாளிச்சுக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு தந்தை தாய் உறவுகள் மூலியமா மனக்கசப்புகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால குடும்பத்துல சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தொழில நீங்க இந்த மாசம் அதிகப்படியான நாட்டத்தை செலுத்துவீங்க. அதனால நன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான சூழ்நிலைகள் தான் இருக்கு. அதனால நீங்க விடாமுயற்சியா உங்க தொழில வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். புதன்கிழமை நாட்கள்ல பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
கடகராசி நேயர்களுக்கு இந்த மாசம் உங்களுக்கு உங்க ராசியிலே குரு பகவான் உக்காந்துட்டு இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே நல்ல சிறப்பாக இருக்குங்க. வீட்டுல தங்க ஆபரணங்கள் வாங்குறது, இல்ல குழந்தைகளுக்கு ஏதாச்சும் அவங்க விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யறது, குழந்தைகள் படிப்புக்காக செலவு பண்றது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நல்ல சக்சஸை கொடுக்கும் இந்த மாசம். குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு வரலாம். உறவுகள்ல பாத்தீங்க அப்படின்னா மாமியார், அத்தை உறவுகள் மூலயமா உங்களுக்கு சில மனக்கசப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள் மூலயமா உங்களுக்கு ஒரு அவச்சொல் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால தேவையில்லாத நட்புகளை நீங்க தவிர்த்து கொள்வது நல்லது. கடகராசினர் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு செய்து வருவதன் மூலம் நல்ல சிறப்பான பலன்களை இந்த மாதம் நீங்க அடைவீங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக போறது நல்லது. பெரிய பெரிய காயங்கள் ஏற்படலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு இருக்கு. மனதுல உங்க குலதெய்வத்தை நினைச்சிட்டு நீங்க வெளியில போறது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். கடகராசினருக்கு இந்த மாதம் குலதெய்வத்தோட அருளால மட்டும்தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து பலனை கொடுக்க முடியுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனசஞ்சலங்கள், தேவையில்லாத எண்ணங்கள். தேவையில்லாத எண்ணங்கள்னா என்ன? சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட பெருசா எடுத்துட்டு போயிட்டு தற்கொலை எண்ணங்களை தூண்டக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்க மனசுல வந்துட்டு போயிட்டு இருக்குங்க. அது மாதிரியான மனக்குழப்பங்களும் தேவையில்லாத சிறு விஷயத்துக்கு கூட நீங்க ரொம்ப பாதிப்படையக்கூடிய நிலைமையில தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைக்காக மட்டும்தான் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க இந்த மாசம் முழுக்க. சிம்மராசினர் அதே தொழில் செய்யக்கூடிய இடத்துல தங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாகவும் மனக்கசப்புகளை அனுபவிச்சுட்டு வரீங்க. நீங்க எவ்வளவு கடின உழைப்பு போட்டாலும் அவங்க அதை வந்து குறை சொல்லக்கூடிய சூழல்களாக தான் உங்களுக்கு இந்த மாசம் தொழில் ரீதியாகவும் இருக்குது. இந்த மாசம் நீங்க இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வீடு வந்து பழுதடைந்து இருக்கக்கூடிய வீடை வந்து புதுப்பிக்கிறது, மேல ஒரு பில்டிங் கட்டுறது, இது மாதிரியான இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நீண்ட நாளா வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாசம் வந்து முயற்சி செய்யலாம். கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாசம் சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே சிம்மராசினருக்கு சொன்ன மாதிரி தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத வீட்டுல வாக்குவாதங்களை ஈடுபடுறதும் தவிர்த்தீங்க அப்படின்னா இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு இந்த தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் வராம உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள்ல இருந்து நீங்க விலகலாம். கன்னிராசினருக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க லக்னத்திலே சுக்கிரன் நீச்சமாயிட்டதுனால தேவையில்லாத பெண்கள் மூலயமா வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வந்து எதிர்கொள்வீங்க. பொதுவாகவே கன்னிராசிக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு லவ்வபிள் பர்சன், ஒரு லவ் பாய், பிளே பாய், அது மாதிரி ஏதாவது ஒரு நம்ம மேல குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது போல இந்த மாசம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க அமைதியா இருந்தாலும் உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய மாதமா இருக்குது. அதனால பெண் நட்பு வட்டாரத்துல நீங்க பார்த்து பழகிறது உங்களுக்கு சேஃபா இருக்கும். இந்த மாசம் உங்களுக்கு தனவரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா போதுமானதா இருக்காது. அதே போல நீங்க விடக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக விடுறது சிறப்பு. இந்த மாசம் உங்க சகோதர சகோதரிகள் மூலயமா உங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வீட்டுல பொதுவாகவே நீங்க ஒரு விஷயத்த சொல்லி மூவ் பண்றதை விட உங்க சகோதரர்கள் மூலயமா பண்ணும்பொழுது இன்னும் கூட உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை போயிட்டு தலையிடாதீங்க. அதனால வம்பு வழக்குகள் வரக்கூடிய சூழல்கள் தான் இருக்குது. கன்னிராசியினருக்கு இந்த மாசம் தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய மாதமா இந்த மாசம் இருக்குது. நகை போன்ற ஆபரணங்கள் வாங்கி வைக்கக்கூடிய சூழல்களும் உங்களுக்கு சாதகமான நிலைமையில இருக்குது. கன்னிராசியினருக்கு இந்த மாதம் தெய்வ வழிபாடா பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு வருவதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கிறதுல இருந்து தவிர்த்துக்கலாம். இந்த மாதம் துலாம் ராசியினருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்குது. என்ன மாதிரியான உடல் தொந்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலயமா தான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த நீராகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக எடுத்துக்கணும். இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நல்ல அனுகூலமாகவே இருக்குதுங்க. விநாயகருக்கு விளக்கு வைத்து வழிபாடு செய்த பிறகு குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் நம்மளுக்கு இந்த மாதம் நல்லாவே சிறப்பாகவே வேலை செய்யும். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கால் சம்பந்தப்பட்ட வலி பிரச்சனைங்க அது மாதிரி வந்துட்டு போகும். அது ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காதுங்க. சும்மா உங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு அது கடந்து போயிடும். இந்த மாசம் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. சொல்ல போனா இந்த மாசம் உங்களுக்கு நிம்மதியான தூக்கமே வராது. இந்த மாத தெய்வ வழிபாடா நீங்க ஜேஷ்டா தேவியை வழிபட்டு வருவதன் மூலம் இது மாதிரியான சிக்கல்கள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, முருகபெருமானோட அனுகிரகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்க ராசிக்கு சிறப்பாகவே இருக்குது. சகோதரர்கள் மூலியமா ஒரு நற்செய்திகள் வருது, பண வரவுகள் நல்லபடியா இருக்கிறது, இவ்வளவு நாளா சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகிறது அப்படின்னு நல்ல சிறப்பான மாதமாகவே விருச்சக ராசினருக்கு இருக்கு இந்த மாசம். உங்க ராசிப்படி உங்களோட தாயாருக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வந்துட்டு போகக்கூடிய கால சூழ்நிலைகள் இருக்கு. அது ஒன்றும் பெரிய பாதிப்பா இல்லைங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்க சமாளிச்சுக்கலாம். தந்தை மூலியமா வரக்கூடிய லாபங்கள்லாம் இந்த மாசம் நல்லாவே இருக்கு. அப்பா கிட்ட எதனா வேணும்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாசம் ரெக்வஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமா அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு. தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பா இருக்காது. அது போல குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடிய மாசமா தாங்க இருக்குது. இந்த மாசம் உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமா உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகபெருமானோட அருள் இந்த மாசம் உங்களுக்கு உண்டு. அதே போல நீங்க முருகபெருமானையும் பெருமாளையும் வழிபட்டு வருவதன் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டு. இந்த மாசம் தனுசு ராசினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்கோபங்கள் அதிகமா படுறதை நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல போய் சிக்கிக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் இடையே உள்ள உறவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்பு உண்டான சூழல்கள் தான் இருக்கு. தனுசு ராசினருக்கு இந்த மாசம் எதிர்பாராத பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், அது மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். உங்க கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்படக்கூடிய சூழலும் அவமானப்படக்கூடிய சூழலுமா தான் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க உங்க வார்த்தைகளை கரெக்டா பயன்படுத்துவதன் மூலம் இது மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கலாம். தனுசு ராசினர் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லலாம், சுற்றுலா செல்லலாம். சிவாலயங்களுக்கு சென்று இந்த மாசம் வழிபாடு செய்வதன் மூலம் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விலகிக்கலாம். முக்கியமா சிவாலயங்கள் அப்படிங்கும்போது நீங்க திருவண்ணாமலை போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. சுப விரயங்கள்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் நல்லாவே இருக்கு.
மகர ராசினருக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது யார் மூலியமா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தாயார் மூலியமா. உங்கள் தாயாருக்கோ உங்கள் மனைவிக்கோ நீங்கள் அந்த பிரச்சனையில தலையிட்டு தவிர்க்கணும்னு நினைக்கும் போது அது பிரச்சனை இன்னும் கூட அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்கு. மகர ராசினர் வாகனத்தில் போகும்போது கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக போகணும். நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில போகும்போது விநாயகரை வழிபாடு செய்து கொண்டு போகும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்துகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. ஆனால் ரொம்ப நாளுக்கு முன்னாடி பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து வரக்கூடிய லாபங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாகவே உங்களை வந்து சேரும். மகர ராசினர் இந்த மாதம் குரு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்து வருவதன் மூலமாகவும் ஜீவ சமாதி உடைய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பாகவே இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. கும்பராசி ஏற்கனவே ஏழரை சனியோட தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருந்தது. அது மூலியமா மனக்கசப்புகள் இருக்குது. அதே போல இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே மனக்கசப்புகள் உண்டான விஷயங்களாக தான் நடக்கும். அது யார் மூலியமா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் தான் பிரச்சனைகளை அதிகரிச்சுக்குவீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு அமைதியான சூழலில் போயிட்டு ஒரு தியான நிலையில உட்காரும் பொழுது உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். உங்களுக்கு கீழே வேலை செய்கிற தொழிலாளர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அன்பாக பேசுங்க, அவங்களுக்கு தேவையான பண உதவிகள் செய்யுங்க. அது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறது, தேவையில்லாத நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் பிரச்சனை பண்றதெல்லாம் தவிர்த்துக்கலாம். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய லேபர்ஸை வந்து சந்தோஷமா நீங்க வச்சிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கமும் சரி, இந்த மாதத்துக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க விடுபடலாம். ரொம்ப நாளாவே உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எதிரிங்க கிட்ட இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாசம் வந்து தவிடுபடியாக்கிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி கும்பராசினர் பாத்தீங்கன்னா குடும்பத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அதே போல பெண்கள் சம்பந்தப்பட்ட நட்பு வட்டாரங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த மாசம் தொழில் ரீதியா கிடைக்கக்கூடிய லாபங்கள், வரவுகள் எல்லாமே வந்துடும். ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டுகளும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். கும்பராசினருக்கு இந்த மாசம் பார்த்தீங்கன்னா 50-50 தான். பிரச்சனையும் 50, லாபமும் 50 அப்படின்றத சொல்லலாம். இந்த மாசத்துக்கு உண்டான தெய்வ வழிபாடா நீங்க பெரியாண்டிச்சி தாயாரை நீங்க வணங்குறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க சமாளிச்சுக்கலாம். மீனராசினர் பொதுவாகவே கடின உழைப்பாளின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைச்சிருப்பீங்க. அந்த உழைச்சதுக்கான ரிசல்ட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல அமையுது. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக பல கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. கடின உழைப்பு போட்டாலும் அதுக்கு உண்டான லாபம் கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அப்போ நீங்கள் குலதெய்வத்தை தொட்டு வணங்கி அதுக்கப்புறம் அந்த வேலையை செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய லாபங்கிறது உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்குதுங்க. மீனராசினருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த மாதம் வந்து சேரும். அதை நீங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு செய்வதனால உங்களுக்கு அதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுங்க. அதே போல உங்களுக்கு இந்த தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் தூங்கணும். அது மாதிரி ஒரு மனக்குழப்பம், தேவையில்லாத கவலை, தேவையில்லாத பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டு தான் நீங்கள் தூங்காமல் இருப்பீங்க. இதெல்லாம் தவிர்த்துருங்க. அப்போ நீங்கள் உங்கள் மனசை அமைதிப்படுத்தும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வராது. நல்லா நிம்மதியாக தூங்கலாம். நீங்கள் உங்கள் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த எதிரிகள் மூலயமா வரக்கூடிய பிரச்சனைகளை இந்த மாதம் நீங்கள் சமாளிச்சிடலாம். 12 ராசினரும் இதுவரைக்கும் நம்ம சொன்ன ஆன்மீக வழிபாடுகளை செய்து வருவதன் மூலம் இந்த மாதம் சிறப்பான பலன்களை நீங்கள் அடையலாம். இது மாதிரியான வேறொரு சிறப்பான தகவல் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.